பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, டீ கடைக்கார ஐயா மாடு சூப்பரா ஓட்டியா. வாழ்த்துக்கள். பால்கார் மாடு பின்னாடியே வருது. காவல் படை, ஆயுதப்படை, பால்கார் ராஜேந்திரன் ஐயாவுடைய மாடு. ராஜேஷ் கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரியோட மாடு. நூற்றூர் பட்டுனாவே கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரி தான் இருக்கும் மொத்தமே.
மாடு விட வேணாம், நிப்பாட்டுங்க. ஏ தம்பி நிப்பாட்டுப்பா, மாடு விட வேணாம், காவல்துறை அறிவிப்பு.
போனா ஜாலி மூன்றில் பட்டு தெருவுல இந்த சுனாமி கிட்ட மாட்டினா மவன நீ காலி. உஷார். அடுத்து கோமதி ஸ்வீட் ஸ்டால் ராஜேந்திரன் ஐயா வீட்டின் செல்ல மகன், அழகு மகன், அழகியா அழகியா கோமதி ஸ்வீட் ஸ்டால். அடடடடடா, இந்த சுட்டு வட்டாரத்தின் எட்டு பட்டி ஊருக்கும் ஆட்ட நாயகன், கலக்கல் நாயகன். அடடடடடடடா, சின்ன சிறுவன், அருமையான ஒரு ஓட்டம், அபாரமான ஒரு ஓட்டம், தன் திறமை. ஆஹா, வந்துட்டாயா வந்துட்டாயா பாலுடா, பட்டாசு பாலு. நான் பேச மாட்டேன், அந்த பட்டாசு பாலு தான் பேசும். லுக்கு லுக்கு லுக்கு, பட்டாசு பாலு சும்மா பட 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 படன்னு வெறிக்குதுயா, மூன்று பட்டு தெரிக்குதுயா.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. நிப்பாட்டு நிப்பாட்டு, வெயிட் பண்ணு.
மாடு மாடு அப்பு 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 மூஞ்சில் பட்டு அப்பு அபாரமா போறாயா பறக்குதுடா.
மாடு நிப்பாட்டுப்பா. ஏய் தம்பி, ஏய் நிப்பாட்டுப்பா. ஏய் தம்பி நிப்பாட்டு, நீ மூணாவது சுத்து வர நிப்பாட்டு,
வருகின்ற காலை
ஆ
நிப்பாட்டு.
சோம்பேறி, ஆனால் சோம்பேறி ஓடதான் செய்யும்.
ஆண்டி கொட்டா, ஆண்டி கொட்டு கொட்டா மண்ணு மண்ணு.
நிப்பாட்டு. ரன்வேல ஆளு நிப்பாட்டு.
லெப்ட் சைடுல மண்ணு மண்ணு, ஆண்டு கொட்டா மட்டும் மண்ணு.
மாடு மாடு மாடு
Super super super. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த மாடு மூன்று பட்டி நாட்டனே கலக்கல் நாயகன் ஊர் நாட்டாமை சகாதேவன் ஐயா வீட்டின் செல்ல மகன் இதோ வந்துட்டார். நீண்ட நேரங்களுக்கு பிறகு அடடடடடடடடடா. ரைட்டு ரைட்டு, தேவாதி தேவன் சகாதேவன், கருப்பு சிங்கம், கருப்பு மயிலா, தேவாதி தேவன் ரைட்டு. அப்பார் மாபோதையா
ஆ.
கேப்டன் டாக்டர் சங்கர்
ரன்வேல ஆளு இருக்கு, நிப்பாட்டு.
மாவிச்சான் சங்கர்.
ஆபா பா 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 மாவிச்சே சங்கர் பில்லு பில்லல தொட்டுப்பார். தைரியம் இருந்தா, ஆசை இருந்தா, நெஞ்சில் துணி இருந்தா. அடடடடடடடடடடடட. பாருக்குதா. சூப்பர் அட்டகாசம் உரையா. அடுத்து மூலகன் பவர் பாய் பவர் பாய் மூஞ்சிப்பட்டு மூல மூலகன் பவர் பாய் பவர் கரண்ட் தொட்டா தூக்கம்.
நிப்பாட்டு நிப்பாட்டு
Left centre left centre left centre குட்டையா விட்டு மாடு. அடுத்து
நிப்பாட்டுப்பா. ஏ ரெண்டு வேலை ஆள் இருக்கு, நிப்பாட்டு. ரெண்டு வேலை ஆள் இருக்கு, மாடு
குப்பமேடு குப்பை மேடு நகர செயலர் திப்பை மேடு.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க சார்.
விடாத, வட வாடி விடாத.
சார் அனுப்புறேன் சார், சொல்றேன். ப்ளூ கலர் ஏங்க, ப்ளூ கலர் சட்டை.
திப்பை மேடு சேர்வே நவீன் ஐயா ஒரு மாடு. ஆடாடாடா பிரவீன் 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 திப்பை மேடு பிரவீன். ஆஹா சேர்மன் அதிரா தொட்டிப்பார். அடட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 ட
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
விழாவை கண்டுகளிக்குமாறு காவல்துறை உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
சார் விடலாமா சார்?
வெளியே போக சொல்லுவாங்க.
மேல்பட்டியான் வீடு சூப்பர் ஸ்டார். அடாடாடாடாடாடாடா. மேல்பட்டியான் வீடு சூப்பர் ஸ்டார். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும். அடாடாடாடாடா. அபர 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 சூப்பர் சூப்பர். வருகின்ற காலை மீண்டும் மீண்டும் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற மாடு மூஞ்சிற்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் குமார் குமார் மக்களின் சேவகர், மக்களின் எழுச்சி நாயகர், எங்கள் மூஞ்சிற்பட்டின் கதாநாயகர் குமார் ஐயா வீட்டின் செல்ல மகன். சூப்பர். வீதியில உஷார். நின்னுட்டாரியா நின்னுட்டாரியா குமார் ஊராட்சி மன்ற தலைவர். அருமை அருமையான ஒரு வளர்ப்பு சார், சூப்பரான ஒரு வளர்ப்பு. மக்களின் சேவகர், மக்களின் எழுச்சி நாயகர், மூஞ்சிற்பட்டின் கதாநாயகன். அருமை, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார்.
வெயிட் பண்ணு, வெயிட் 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 பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அது போகணும், முடிஞ்ச பிறகு போகணும். இரு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு தம்பி.
அடுத்து
அடுத்து
ஆ விடலாம் சார். ஆ காகிதப்பற்ற அடாடாடாடா வேலூர் மாவட்டம் காகிதப்பற்ற ராவணன் குரூப். அடாடாடாடா வேதா வேதா வேதனாவே பயம் இருக்கணும், வேத நாயனாவே பயம் இருக்கணும். வருகின்ற காலை காகிதப்பற்ற வேதா. அடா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 . ரைட் ரைட் சென்ற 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 மாறக்குதுடா. காகிதப்பற்ற வேதா சூப்பர் சூப்பர். அடுத்து
விட விட
மேற்கு மருத்து
ரன்வே கிளீன் இல்ல, இருங்க. ஏய் இருங்க தம்பி, வெள்ளை சட்டை.
மேற்கு மந்திரி வினோத் வினோத் குமார். அடாடாடாடாடா வில்லாதி வில்லு தொட்டு பார். அருமையான ஒரு வளர்ப்பு சூப்பர். வில்லாதி வில்ல தொட்டு பார். வருகின்றவர்களை எருமைக்கார வகைரா செம்பட்டான் வீடு கண்ணியப்பன் மகன் தரணி ராஜேந்திரன் முன்னாள் வார்டு உறுப்பினர் டாஸ்மாக் மாடு. சும்மா தெருக்கி விருதியாயோ. ஆ ஜாக் ஸ்பாரோ மூஞ்சிற்பட்டு ஜாக் ஸ்பாரோ. அடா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 . Centre right left right left right. Wine ஷாப்புக்கு தான் நேரா போக போறது. டாஸ்மாக் ஜாக் ஸ்பாரோ. அருமை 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 சூப்பர் வாழ்த்துக்கள்
சார். முருகன் சார்
வருகின்ற வழி மூஞ்சிற்பட்டு பஞ்சாத்தாரம் பஞ்சாத்தாரம் பீமராவ் பீமராவ் வீதி பஞ்சாச்சாரம் ஐயாவுடைய மாடு. ஆஹா, வருகின்ற காலை பஞ்சாச்சாரம் ஐயா வீட்டின் செல்ல மகன் சூப்பர். கூடு கொம்பு வரும் காலை கூடு கொம்பு அட்டகாசம் ஓடியா. அடடடடடடடா.
நிப்பாட்டு போ.
அவர் நேரம் அங்கதான் வருது எப்பயுமே. ஆ அதுக்கு குல்லா கட்டி சொல்றான். நீ ஏன்டா
வருகின்ற காலை மேல குப்பம் வேட்டை புலி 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 வேட்டை புலி வருகின்ற காலை எங்கள் மூஞ்சிப்பட்டு சிங்கார கிராமத்தை சிறப்பு செய்ய அற்புதம் செய்ய அட்டகாசம் செய்ய வருகின்ற காலை கண்ணில் நெருப்போடு களத்தில் வெறியோடு ரசிகர்களை நேரில் சந்திக்க வருகின்ற காலை மேல குப்பம் வேட்டை புலி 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 வருகிறோம் சாமி. அடடடடடடடடடா. சென்ட்ரு நான் கயிறு விட்டுருங்கண்ணா, கயிறு விட்டுருங்க. சென்ட்ரு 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 சார் வேட்டை புலி. அடுத்து சார், அடுத்த மாடு
அதான்
மூஞ்சிப்பட்டு சோட்டாபின் குரூப்ஸ் இல்ல திருமாடா. அடடடடடா. கூகுள்ல சர்ச் பண்ணிருப்பாங்க போல இருக்கு. டேய், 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 உசாரு உசாரு. திருமாடா மூஞ்சிற்பட்டு கிருமாடா. அடடடடடடடடடடடா. சென்ற சென்ற சூப்பரியா சூப்பரியா. டேய்.